ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற மஹிந்திரா 3XO, அதை பற்றி தான் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். குறிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மினி 700 கூட சொல்லலாம். XUV 700 மஹிந்திராவில் ஒரு ஃபெமிலியரான ஒரு மாடல், ஒரு சக்ஸஸான ஒரு மாடல். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதோட மினி மாதிரி ஒரு எஸ்யூவி மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த வண்டி. ஸோ இந்த வண்டியை பற்றின ரிவ்யூ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதோட ஆன்ரோட் ப்ரைஸ் எல்லாமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் அந்த லிங்க்கை. ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதுதான் அந்த வண்டி. இப்போ நம்ம ட்ரைவ் பண்ண போகிற வண்டி நம்ம சப்ஸ்கிரைபரோடது 3XO MX3 Pro model. இது வந்து தேர்ட் வெர்ஷன். தேர்ட் வெர்ஷனுங்கிறது பேசிக் மாடல்லேருந்து செகண்ட் தேர்ட் வெர்ஷன். இது MX3 ஒரு ஆப்ஷன் இருக்குது, MX3 ப்ரோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்றைக்கி இந்த வண்டி தான் நம்ம டெலிவரி எடுத்திருக்கோம். எடுத்து ஸோ இன்றைக்கி அந்த வண்டியை RTO கொண்டு போகிறோம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு. ஸோ அதோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். வண்டி ரைடிங் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10.25 டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு கார்ப்ளே, ஆப்பிள் எல்லாமே வந்துடுது. ஸோ சீட்டிங் கெப்பாசிட்டி சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லக்ஸுரியாக ஒரு ஃபேப்ரிக் மெட்டீரியலை சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து இதுக்கு மேலே எந்த ஒரு காஸ்ட்லியான ஒரு சீட் கவர் நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதே சமயம் இதுக்கு மேலே ஒரு கவர் மட்டும் நீங்கள் வாங்கி ஒரு போட்டுக்கிட்டாலே உங்கள் சீட்டிங் கெப்பாசிட்டி சூப்பராக இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 6 கியர் பாக்ஸோடு வருது, நல்லாவும் இருக்குது. 1.2 டர்போ இன்ஜினோட வருது. பட் இதோட ஒரே ஒரு சின்ன மைனஸ் 3 சிலிண்டர், அலாய்ஸ் கிடையாது. அதே சமயம் ஒரு ஸ்டீல் ரிம் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு லுக் வந்து ஒரு அலாய் மாதிரியே இருக்கும். நம்ம இருக்கிற இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரேயில் கொடுத்துருக்காங்க. பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்கறதுனால ஸோ இது வந்து நல்ல ஒரு மெயின்டைன் பண்ண இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழுக்கு ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு எல்லாமே பியானோ ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம XUV 300 கொடுத்துருக்க ஏற்கனவே ஒரு வண்டியை பார்த்தோம். ஸோ அந்த வண்டியிலேருந்து மாடிஃபை பண்ணி தான் இந்த 3XOன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 9.9 லேக்ஸ் வருது. ஆன் ரோட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 12 சம்திங் கிட்ட வருது உங்களுக்கு. RTO plus இன்சூரன்ஸ்லாம் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா சர்வீஸ்லாம் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்வீஸ்னு எதுவுமே நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக உங்களுக்கு வண்டியை எடுத்து ஃபுல் மேட் மட்டும் போட்டு சன்ஃபிலிம் ஓட்டினாலே இந்த வண்டி உங்களுக்கு வந்து எல்லாரோட லக்ஸுரியோட வந்துடுது. ப்ளஸ் இதோட இன்னொரு ப்ளஸ், பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ரூஃப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆம்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பேசிக் மாடல்லேருந்தே ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க டாப் மாடல் வரைக்கும். அலாய்ஸ்லாம் பார்க்கும்போது நீங்கள் வந்து டாப் மாடல் AX5 AX7 அந்த மாடல் ரேஞ்ச் சூஸ் பண்ணும்போது அலாய்ஸ் உங்களுக்கு வரும். மற்றபடி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பட்ஜெட்டில் எல்லா ஃபியூச்சர்ஸும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாடல் ஒரு பெட்டர் சாய்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்காக உள்ள எல்லாமே இருக்குது. 6 ஏர் பேக் இருக்குது, ப்ளஸ் 4 பவர் விண்டோ இருக்குது.
இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரிவர்ஸ் கேமரா கிடையாது. பட் நீங்கள் ஆஃப்டர் the market போட்டுக்கலாம். இல்லை மகேந்திரா ஜென்யூன் சர்வீஸ் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இதில் வந்து கேமராவில் உங்களுக்கு வந்து அசஸ் வந்துடும். ஸோ இது வந்து இவ்வளோ ரைட் கொடுத்து போகும்போது ஒரு ரிவர்ஸ் கேமரா அவங்க வந்து ஷோரூம்லேயே கொடுத்துருக்கலாம். பட் இது கொடுக்கல, அது ஒரு மைனஸ். மற்றபடி சென்சார் கொடுத்துருக்காங்க, 2 சென்சார் இருக்குது பேக் ரிவர்ஸில். ஏசி கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சில்னஸ் இருக்குது. ஆடியோ குவாலிட்டியும் better, so much much better. மற்ற கம்பெனிகளை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நல்லா தான் இருக்குது. வேறு என்ன இந்த வண்டியில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேனட் வியூ நல்லாவே தெரியுது. ஃப்ரண்ட் வியூ ட்ரைவ் பண்ணும்போது நம்ம ஒரு பெரிய ஒரு இதில் வண்டியில் உட்காந்து ஓட்டுற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்குது. இது ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து XUV 700 700 அந்த மாடலோட மீனிங் கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு லக்ஸுரியான ஒரு வண்டின்னு கூட இதை சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மோடு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், நார்மல், ஸ்போர்ட்ஸ், கம்ஃபோர்ட். கம்ஃபோர்ட் போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. இதே நீங்கள் வந்து நார்மல் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டீரிங் டைட்டான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் மோட் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா ரஃப் டிரைவிங்க்கும் இதை வந்து நீங்கள் போகும்போது இந்த மோட் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதில் ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் ஆட்டோ ஃபோல்டிங் மிரர் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஓவிஆர்எம்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட்டர் வந்துடுது. ஸோ இதில் வந்து மைனஸ்னு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கேமரா கிடையாது, எலக்ட்ரானிக் ஆட்டோ ஃபோல்டிங் மிரர் கிடையாது, ஓவிஆர்எம் கிடையாது. ஸோ அது ரெண்டு தான் மைனஸ் மாதிரி எங்களுக்கு தோணுது. மற்றபடி இதில் உள்ள ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 110 PHP கொடுத்துருக்காங்க. 5000 RPM வரைக்கும் நீங்கள் வந்து நல்லாயிருக்கும். ப்ளஸ் டார்க்கு பார்த்தீங்கன்னா 200 NM. ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலிண்டர் 3 சிலிண்டர்ஸ் தான், manual transmission type. Gear box வந்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸு. ப்ளஸ் இதில் வந்து ஃபியூல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 அவங்க வந்து ஷோரூம் வந்து மஹேந்திரா கம்பெனி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரேஜாக பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 11 to 12 வரைக்கும் இப்போதைக்கு ஆவரேஜ் மைலேஜ் இருக்குது. ஸோ பெட்டர் தென் ஒரு ஃபஸ்ட் சர்வீஸ் போய்ட்டு இருக்கும்போது லிட்டில் பிட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. வேறு இதில் உள்ள ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு USB கொடுத்துருக்காங்க, USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 42 லிட்டர்ஸ். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணிங்கன்னா 42 லிட்டர்ஸ் வந்து ஃபில் ஆகும். இது வந்து BS6 2.0 model. Plus இந்த வண்டி வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க் பிரேக்கு, பேக்கும் டிஸ்க் பிரேக்கு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 3990, அதாவது கிட்டத்தட்ட 4000 mm வரைக்கும் இருக்குது. வித்து பார்த்தீங்கன்னா 1821 mm, ஹைட் வந்து 1647 mm. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 364 லிட்டர். இன்னொரு இது என்னென்னா இவங்க வந்து பார்சல் ரேக் கிடையாது. ஸோ பார்சல் ரேக் இல்லாமல் 364 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி 5. எல்லா சீட்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்து சீட் பெல்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க, 3 point seat belt warning. Plus வந்து 4 சீட்டுக்கு வந்து ஹெட்ரெஸ்ட் இருக்குது. சென்டர் பேபி சீட்டு கிடையாது சைல்டு சீட்டுக்கு. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 ஏர் பேக் வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி ரியர் வெண்ட்டோட ஏசி வந்துடும், ஹீட்டர் வந்துடும். மற்றபடி டிரைவிங் சீட் ஹைட் அட்ஜஸ்டபுள் கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் அட்ஜஸ்டபிள் இருக்குது. இது போக அசசரி பவர் அவுட்லெட், அதாவது நம்ம ஏற்கனவே கொடுத்த மாதிரி பேக் சைட்லையும் ரியர்லையும் கொடுத்துருக்காங்க. ரீடிங் லேம்ப் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, கேபினில் பேக்லேயும் சென்டர்லேயும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான். இதில் வேறு என்ன உங்களுக்கு இதுனா டிஆர்எம் கொடுத்துருக்காங்க. டிஆர்எல் வந்து இந்த மாடலில் தான் ஸ்டார்ட் ஆகுது. வண்டி நீங்கள் கீயை ஸ்டார்ட் பண்ணாலே உங்களுக்கு டிஆர்எல் ஸ்டார்ட் ஆயிரும். இது போக இன்னொரு பெரிய ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி கொடுத்துருக்காங்க. Rear AC vent plus cruise control கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டீரிங்லேயே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதோட ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஸோ அதோட நீங்கள் ஸ்பீட் லிமிட்டை செட் பண்ணிவிட்டு க்ரூஸ் கண்ட்ரோல் நீங்கள் வந்து லாங் ட்ரைவ் போகும்போது ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேறு என்ன பார்த்தீங்கன்னா 6 சீட்டு வந்து 60/40 நார்மலி இப்போ எல்லா வண்டியிலுமே வர்றது மாதிரி 60/40 ஃபோல்டபுள் சீட்டு தான். கீலெஸ் என்ட்ரி ரெண்டுமே கீ வந்து இதோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாடலில் பார்த்துருக்கீங்கன்னா ஒரு கீ தான் உங்களுக்கு வந்து ஃப்ளிப் கீ கொடுப்பாங்க, இன்னொரு கீ காஸ்ட் கட்டிங் காட்டி நார்மல் கீ கொடுப்பாங்க. இதில் ரெண்டுமே ஃப்ளிப் கீ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட டாக்கோமீட்டர், அதாவது டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உங்களோட மூடுக்கு தகுந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது ஒரு ட்ரைவ் பண்ணுறதுக்கு. இது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளோவ் பாக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்குது. ஃபினிஷிங் வந்து டேஷ்போர்டு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ மற்ற வண்டியெல்லாம் கம்பேர், இதோட காம்படிட்டிவ் வண்டி கைகர், ஸோ டாடா நெக்ஸான்லாம் கம்பேர் பண்ணுவது இது இப்போ வந்து அட்வான்ஸ் ஃபியூச்சரில் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது இந்த வண்டியில். வீல் கவர் வந்துடும், ஏன்னா அது வந்து ஸ்டீல் ரிம்னால அதிலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ப்ளஸ் ஆண்டனா பார்த்தீங்கன்னா இன்டகிரேட் நார்மலான ஆண்டனா தான். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் எல்இடி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாடல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் ப்ரொஜெக்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாடல்லேருந்து உங்களுக்கு டிஆர்எல் ஸ்டார்ட் பண்ணி எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரெயில்ஸ் கிடையாது. இவ்வளோ பெரிய வண்டி ஒரு எஸ்யூவி டைப்புக்கு வந்து ரூஃப் ரெயில்ஸ் வேணும், பட் இந்த வண்டியில் கிடையாது. இது போக இன்னொரு மைனஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து பேக்கில் வந்து உங்களுக்கு வந்து டீஃபாக்கர் பண்ணுக்கு எலக்ட்ரானிக் இது கிடையாது. ஸோ வேறு என்ன அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 7.4லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பேசிக் மாடல். இதுக்கு முன்னாடி இருக்கிற மாடல் MX3 அது வந்து 9.5 lakhs. அதுலேருந்து ஒரு 50,000 ஆட் பண்ணி ப்ரோன்னு சொல்லி ஒரு மாடல் இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. இதோட வீல் டைப் பார்த்தீங்கன்னா 16 inch tubeless radial type. மற்றபடி இதில் வந்து எல்இடி டெயில் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. Connector tail lamp. So ரெண்டு எல்இடிக்கும் கனெக்டர் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நைட் ட்ரைவ் பண்ணும்போது அதோட பேக் வியூ வந்து சூப்பராக இருக்குது.
இது போக உங்களுக்கு வந்து வேறு என்னென்ன பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் இருக்குது, சைல்டு சேஃப்டி லாக்ஸ் இருக்குது, driver air bag, passenger air bag எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து இப்போ இன்றைக்கி என்னென்ன உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி வேணுமோ ஸோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சென்டர் மிரர் பார்த்தீங்கன்னா day night manual adjustment mirror தான். ஸோ அதுவும் ஓகே தான். பட் ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்கலாம் இவ்வளோ ப்ரைஸில் நம்ம வண்டி புக் பண்ணும்போது. இது போக door warning, seat belt warning, பேசிக்காக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த இதில் நீங்கள் சார்ஜிங் போர்ட்டில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து மொபைல் சார்ஜ் ஆயிரும். ப்ளஸ் அதுக்கு வந்து ஒரு ரப்பரைஸ்ட் மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. க்ளவ் பாக்ஸ்லேயும் சரி, ஆம்ரஸ்லேயும் சரி உள்ளே வந்து உங்கள் ரப்பரைஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க சென்டரில் ஆம்ரஸ் பக்கத்தில். ஸோ அதுலேயுமே ரப்பரைஸ்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சப்போஸ் எதுவும் ஸ்ப்ளிட் ஆனால் கூட அது வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸோ உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு எல்லாமே இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆட்டோ ப்ளே எல்லாமே இருக்குது, ஃபியூல் வார்னிங்கில் எல்லாமே அதில் செக் பண்ணிக்கலாம். பட் இதில் இன்னொரு மைனஸ் என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்து டயர் ஏர் ப்ரெஷர் மானிட்டர் கிடையாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி டேஷ்போர்ட் டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி பேசிக்காக உள்ள எல்லாமே நீடு உங்களுக்கு எப்போதைக்கு தேவையானது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஸ்டீரிங் மோடு வந்து சேஞ்ச் பண்ணுற ஒரு பட்டன். 3 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, நார்மல், ஸ்போர்ட்ஸ், ப்ளஸ் உங்களுக்கு வந்து கம்ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி 6 கியர் பாக்ஸோட இந்த வண்டி வந்து நமக்கு வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு லாங் போகிறதுக்கும் சரி, ஒரு லோக்கலில் போகிறதுக்கும் சரி, இது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வண்டின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இந்த வண்டி தான் இருக்குது. ஸோ புக் பண்ணால் மேபி நாங்கள் புக் பண்ணி இப்போ 2 months ஆச்சு. இந்த வண்டி டெலிவரி ஆகி எங்களுக்கு வந்து 2 weeks ஆச்சு. பட் இன்னொரு வண்டி நான் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒன்று சதன்குமார் கோஸ், இன்னொன்று ரவிக்குமார். ரெண்டு பேருமே இவர் கோஸ்க்கு இப்போ டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ ரவிக்குமாருக்கு நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கோம். ஸோ அந்த வண்டியுமே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். இதை பற்றின கமெண்ட்ஸ் எதுன்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா, டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா நமக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டீரிங் மவுண்ட் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. Volume up and down, songs change பண்ணுறது, கால் ஃபங்க்ஷன், கால் கட் பண்ணுற அட்டன் ஃபங்க்ஷன் எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு ஸ்டீரிங் மவுண்ட்லேயே வந்துடும். ஸ்டீரிங் அவ்வளோ ஒரு க்ரிப்பாக இருக்குது. ஸோ ட்ரைவ் பண்ணுறதுக்கே ஒரு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஒரு பெரிய வண்டி ட்ரைவ் பண்ணுற ஒரு ஃபீலிங் இந்த வண்டி கொடுக்குது. ஸோ சன்ரூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டச் அப், ஒன் டச் டவுனில் உங்களுக்கு வந்து சன்ரூப் ஓப்பன் ஆயிரும். ஒரு சின்ன சைஸ், அதாவது கிட்ஸ்க்கான ஒரு சன்ரூஃப் மாதிரி தான் இருக்குது. போதும் இந்த வண்டிக்கு இந்த சன்ரூஃப் வந்து ஓகே தான். இதோட டாப் மாடல் போகும்போது உங்களுக்கு வந்து பேனரமிக் சன்ரூஃப் ஃபுல் வியூ வந்துடும், ஸ்கை வியூ மாதிரி வந்துடும். இது போக உங்களுக்கு வந்து கிளாஸ் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு லைட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ப்ளஸ் சென்டரில் ஒரு மிரர், அதாவது நம்ம ஃப்ரண்ட் வியூ மிரருக்கு ஒன்று சின்ன மிரர் கொடுத்துருக்காங்க.
மற்றபடி இந்த வண்டி தான் இன்றைக்கி வந்து மற்ற வண்டிகளுக்கு எல்லாமே காம்படிட்டராக இருக்குது. அதாவது டாடா நெக்ஸான், மாருதி பிரீசா, ஸோ ரெனால்டு கைகர், ஸோ இந்த மாதிரி எக்ஸ்யூவிக்கு இந்த வண்டி இப்போதைக்கு டாப் மாடல் காம்படிட்டராக இருந்து நம்பர் 1 பிளேசஸில் இருக்குது. சேலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மகேந்திராவுக்கு இந்த வண்டி ஒரு ஹைக் மாடல் கொடுத்து கூட சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு வண்டினால ஸோ இந்த வண்டி சேலை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 2-3 மந்த்ஸாக நல்ல ஒரு புக்கிங்லையும் இருக்குன்னு சொல்லி சர்வேல சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான அசரிஸ் மிஸ்ஸிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹில்லை பொறுத்த வரைக்கும் ஃபாக்லாம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபாக்லாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மிஸ்ஸிங். ஹெட்லைட்டும் ரொம்ப ஒரு சின்னதாக கொடுத்துருக்காங்க. அந்த XUV 300 ஹெட்லைட்டோட கூட இது வந்து சின்னதாக இருக்குது. பட் ஆனால் பவர் நல்லாயிருக்கு. LED லைட்டில் கொடுத்துருக்கிறதுனால, DRL ப்ளஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் நமக்கு பெருசாக தெரியலை. ஸோ இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும்னா ஆட்டோமொபைல் பற்றியும் சரி, டூரிஸ்ட் பிளேஸ் பற்றியும் சரி, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.